சிங்கப்பூரில் நேற்று ஜூன் 1ஆம் தேதி முதல் நடப்புக்கு வரும் சில மாற்றங்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். அவற்றில் ஒன்று போதைப்பொருள் சட்டங்களில் செய்யப்பட்ட திருத்தம். ஏ வகை கட்டுப்படுத்தப்பட்ட போதைப் பொருட்களை கடத்தும் குற்றவாளிகளுக்கு இன்னும் கடுமையான தண்டனையை வழங்க சட்ட திருத்தம் வகை செய்யும். கொக்கைன், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் அதில் அடங்கும். அந்த சட்ட திருத்தம் நேற்று முதல் நடப்புக்கு வருகிறது. ஏனைய மாற்றங்கள்: வேலையிடங்களில் பாதுகாப்பு விதிமீறலுக்கு விதிக்கப்படும் அதிகபட்ச அபராதம் $50,000 உயர்த்தப்படுகிறது. இளம் தம்பதிகள் BTO எனப்படும் தேவைக்கேற்ப கட்டி விற்கப்படும் வீடுகளை வாங்கும்போது செலுத்தும் முன்பணம் 5 விழுக்காட்டில் இருந்து 2.5 விழுக்காடாக குறைக்கப்படும். முழுநேர தேசிய சேவையாளர்களும் முழுநேர மாணவர்களும் இதில் அடங்குவர். நேற்று முதல் கிராப் நிறுவனத்தின் கிராப் பே அட்டை சேவைகள் நிறுத்தப்படுகின்றன. அது மின்னியல் அட்டைக்கும் பொருந்தும். சிங்கப்பூரில் HSBC, Maybank, Standard Chartered ஆகிய 3 பெரிய வங்கிகள் மணிலாக் எனும் பாதுகாப்பு அம்சத்தை வழங்க இருக்கின்றன. வீடமைப்பு வளர்ச்சிக் கழகம் சுமார் 6,800 BTO எனப்படும் தேவைக்கேற்ப கட்டி விற்கப்படும் வீடுகளை வெளியிடவிருக்கிறது. $300 CDC பற்றுச்சீட்டு ஜூன் மாத கடைசியில் வழங்க தொடங்கும் வேளையில் இம்மாதம் 23ஆம் தேதி முதல் தாம்சன் ஈஸ்ட் கோஸ்ட் ரயில் பாதையில் 7 புதிய நிலையங்கள் செயல்படத் தொடங்கும் என்பதும் அவற்றில் அடங்கும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.